இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
நூறு ஆண்டுகள் பாரம்பரியமிக்க உங்கள் சிவவல்லி விலாஸ் ஜுவல்லர்ஸ், நம்பர் இருநூற்றி ஐம்பத்தொன்பது, நேரு வீதி, புதுச்சேரி.
அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக மாநில செயலாளர் அன்பழகன் மீது கொடுக்கப்பட்ட புகாருக்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததை கண்டித்து திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் ஒதியஞ்சாலையில் உள்ள காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு திராவிட முன்னேற்றக் கழக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடியை பொது இடத்தில் வைத்து கேலி கிண்டல் செய்ததாக கூறி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக மாநில செயலாளர் அன்பழகன் மீது திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் புகார் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த புகாரின் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததற்கு கண்டனம் தெரிவித்து புதுச்சேரி ஒதியஞ்சாலை காவல் நிலையம் முன்பு திரண்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் காவல் நிலையம் முன்பு தரையில் அமர்ந்து தொடர்ந்து கோஷங்களை எழுப்பியதால் பரபரப்பு நிலவியது. மேலும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக மாநில செயலாளர் அன்பழகன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் எனவும், அப்படி செய்யாத பட்சத்தில் அடுத்த கட்டமாக காவல்துறை தலைமை இயக்குநர் அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் தெரிவித்ததைத் தொடர்ந்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக மாநில செயலாளர் அன்பழகன் மீது வழக்கு பதிவு செய்யப்படும் என்று காவலர்கள் உறுதி அளித்ததின் பெயரில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
உறுப்பினர் அன்பழகன் வந்து அவரோடு பிரச்சனையை நடத்தியிருக்காரு. அவருடைய ஒரு எம்எல்ஏ என்ற முறையில் அவர் செய்கின்ற பணியை செய்ய விடாமல் தடுத்திருக்கார். ரெண்டாவதாக அவர் எம்எல்ஏ கென்னடி வந்து கொஞ்சம் செவி திறன் குறைவாக உள்ளவர், அதை சுட்டி காட்டுகின்ற விதத்தில் பேசியிருக்காரு. அது ஒரு அவரை அவமானப்படுத்துகின்ற நிலைமையாக இருந்திருக்கு. அதனால் இவை இரண்டையும் குறித்து தான் அங்கே வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. இதே போல வந்து இதனுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் எதிர்க்கட்சி தலைவர் சிவா அவர்கள் தலைமையில் நம்முடைய சபாநாயகர் திரு செல்வன் அவர்களை செல்வம் அவர்களை சந்தித்து இது பற்றி புகார் அளித்திருக்காங்க. அந்த புகாரும் காவல்துறை உயர் அதிகாரிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்காங்க. அதன் இதில் வந்து கடந்த ஒரு பதினைந்து நாட்களாக நடவடிக்கை இல்லாத காரணத்தால் இன்றைக்கு பொதுமக்களும் திராவிட முன்னேற்ற கழக முன்னோடிகளும் அதை வலியுறுத்தி இந்த போராட்டத்தை இன்னைக்கு எடுத்திருக்காங்க. இதன் மூலமாக முதல்ல கொடுக்கப்பட்ட அந்த கம்ப்ளைண்ட் புகார் மீது எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை தான் இங்கே வலியுறுத்திருக்கிறோம். இவர் நம்முடைய இன்ஸ்பெக்டர் அவர்கள் இதற்கு நாள் கேட்டுக்கார், திங்கட்கிழமை வரைக்கும் நாள் கேட்டுக்காரு. ஆனால் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டை வந்து அங்கே பதிவு செய்தாக்கணும். ஏன் தெரியல விசாரணைன்றார். ஆகவே இதை கண்டித்து தான் இந்த போராட்டம் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லியிருக்கோம். அதனால் மேல் அதிகாரின்னா எஸ்பி அல்லது அதற்கு மேலே வந்து எஸ்எஸ்பி அவங்களோட அலுவலகத்துக்கு முன்னால் இந்த போராட்டம் தொடர்ந்து நடத்தப்படும் முடிவு பண்ணிருக்கோம்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.